கைஸ் அந்த கார் இங்கே தான் இருக்குது. ஸோ வாங்க இறங்கி போகலாம். Hello guys, welcome to our channel Aboywithheadset. நம்ம பார்த்தீங்கன்னா Honda Civic Type R car தான் கைஸ் எடுத்து ரெஸ்டோர் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இந்த கார் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டேமேஜ் ஆகி கிடக்குது. அதாவது ஃபயர் டேமேஜ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பாடிலாம் பார்த்தா தெரியும், அப்படியே நெருப்பில் எரிஞ்சு கிடக்குது பாருங்க கைஸ். பின்னாடிலாம் பார்ட்ஸ் ஒன்றுமே இல்லை, அதே மாதிரி டயர் இல்லை, எதுவுமே இல்லை, கார் சுத்தமாக எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம ஃப்ரண்ட்ல போய் பார்த்தோம்னா இன்ஜின்ல பாருங்க, இன்ஜின் நல்லா இருக்க மாதிரி இருக்கு. சரி, நான் அதனால தான் என்ன பண்ணிட்டேன்னா என்னோட டோ ட்ரக் எடுத்துட்டு வந்துட்டேங்க கைஸ் டேரெக்டா. இந்த இன்ஜின் பாருங்களேன், ஐவி டெக் இன்ஜின் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. நம்ம அப்படியே ரெடி பண்ணிடலாம். ஆனால் இன்ஜின் நல்லா இருக்கிறதுனால. மற்றபடி ஃப்ரண்ட்ல லோகோல இருந்து எல்லாமே பாடி மொத்தமாகவே நெருப்பில் பார்த்தீங்கன்னா பேர்ன் ஆகிட்டு இருக்கு. ஸோ வாங்க நம்ம டோ ட்ரக் எடுத்துட்டு இதை ஃபர்ஸ்ட் நம்ம கராஜுக்கு எடுத்துகிட்டு போவோம். ஆக்சுவலாக இந்த கார் ரெடி பண்ணுறது என்கிட்ட காசு இல்லை, அதனால நம்ம 2-3 இடத்துல போய் செட்டில்மெண்ட் வாங்கணும் கைஸ். அதுக்கு நம்ம கன்னை தான் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி வாங்க ஃபர்ஸ்ட் இந்த ஹோண்டா சிவிக்கை நம்ம கராஜ்குள்ள எடுத்துகிட்டு போய் விட்டுடலாம். நான் டோ ட்ரக் எடுக்கிறேன் guys. Okay, tow truck start பண்ண வேண்டியதான். இதை அப்படியே அழகாக திருப்பி நம்ம சிவிக் ஒரு கொக்கியை போட்டுற வேண்டியதான் கைஸ். அப்படி போய் தேடி ரிவர்ஸ் கீர் போட்டேன். அவ்வளோதான், அவ்வளோதான் போட்டாச்சு. மாட்டிச்சான்னு பார்த்துருவோம். ஓகே கைஸ், நம்ம சிவிக்கை பார்த்தீங்கன்னா டோ ட்ரக்கோட அட்டாச் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இந்த லெஃப்ட் எடுத்து தான் போனோம். அதாவது அந்த குட்டி கேவ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக தான் நம்ம வெளியே போனோம். ஸோ வாங்க நம்ம கிளம்பலாம். வண்டி எடுப்போம் கைஸ், வாங்க. கரெக்டாக அட்டாச் ஆயிருக்கும்னு நம்புறேன் நான். எஸ், கரெக்டாக அட்டாச் ஆயிருக்கு கைஸ். இதோட ஒரிஜினல் கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ரெட்டு தான் கைஸ் கான்ட்ராஸ்டாக செம்மையாக இருக்கும் இந்த காருக்கு, சிவிக்கு. ஸோ நம்ம ரெட்டே தரலாம். அண்ட் நான் அந்த இடத்துக்கு லொக்கேஷனுமே போட்டாச்சு. ஸோ நம்ம டேரெக்டாக அந்த இடத்துக்கு போக வேண்டியதான் கைஸ். ஐயோ, ஒன்றுமே ரிட்டனு ஓரமாக போடா.
ஏம்பா அட்லீஸ்ட் ஒரு சாரியாவது சொல்லிட்டு போலாம்ல.
சொல்றாங்க சாரி பூரி கக்கூஸ்காரி போயா குடிமை.
என்ன கைஸ், நம்மளுக்கே வந்துட்டு ஜெர்க் தரோம்.
ஏய், நம்மளுக்கு டிராஃபிக் ரூல்ஸே இல்லை. ஸோ நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம் கைஸ்.
Motherfucker. You should be ashamed.
Man, you suck.
Okay,
Whatever, dude.
ஆக்சுவலாக கரெக்டாக அட்டாச் ஆகிடுச்சு.
Thanks.
அதனால தான் இவ்வளோ ஸ்மூத்தாக என்னால் டோ பண்ணிட்டு போக முடியுது கைஸ். உங்களுக்கு அதே மாதிரி என்னோட டோ ட்ரக் பார்த்தா தெரியும், நான் இந்த காரை ரெடி பண்ணுற நிலைமையிலேயே இல்லை. ஏன்னா டோ ட்ரக்கே பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நிற்கொண்டே தெரியல.
Experiment gone wrong, dog.
அந்தளவுக்கு பாருங்கள் கண்டிஷனை, அவ்வளோ டேமேஜாக இருக்குது கைஸ்.
Pathetic, fool.
அதனால் எனக்கு சிவிக் ரெடி பண்ணுற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை. அதனால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஆல்ரெடி, நம்ம 2-3 இடத்துல போய் செட்டில்மெண்ட் வாங்கணுன்ட்டு. நம்ம ஒரு 2-3 கடைக்கு போனோம் கைஸ். 2-3 கடைக்கு எடுத்துகிட்டு கன்று தான் எடுத்துகிட்டு போனோம். கன்று எடுத்துகிட்டு போயிட்டு அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் காசுலாம் வாங்கி அதை மொத்தமாக அரேஞ்ச் பண்ணி தான் நம்ம இந்த காரையை ரெடி பண்ண போகிறோம். ஃபுல்லாக இந்த சிவிக்கை ரெடி பண்ணி டிராஃபிக்கில் ஓட்ட போகிறோம் பாருங்க பயங்கரமாக. ஐயோ சிக்னல் போட்டாங்களே. நான் பாட்டு ஜாலியாக ஒன் வேல ஏறி வந்துட்டு இருந்தேன், சிக்னல் போட்டாங்க டக்குன்னு. ஓகே, கரெக்டான ரூட்டில் தான் நான் போகிறேன் கைஸ். போகிறோம் வரவங்களாம் திட்டிட்டு போகிறான். கரெக்டாக ஓட்டு போனோம் கைஸ். நம்ம கராஜ்குள்ளே வந்துட்டோம். ஸோ நம்ம சிவிக்கை இங்கே ஓரமாக எங்கேயாச்சும் விட்டுடலாம், அவங்க எடுத்து உள்ளே விட்டுருவாங்க. வாங்க, அதுக்குள்ளே நம்ம போயிட்டு அந்த காசை அரேஞ்ச் பண்ணணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, நம்மளோட மணி அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, நான் சிவிக்கை பார்க் பண்ணிட்டேன்.
Jesus.
நம்மளோட வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போனால் நம்மளுக்கு தான் கைஸ் ரிஸ்க்கு. ஏன்னா போலீஸ் கேஸ் ஆச்சுனாலும் நம்ம அங்கேருந்து எஸ்கேப் ஆகணும். அதுக்கு நம்ம ரோட்டில் போகிற ஏதாச்சும் ஒரு வண்டியை தான் பிடிக்கணும். எனக்கு இந்த கார் பிடிக்கல, இந்த கார் நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு அடிப்பானுங்களா? கார் கொடுங்களா அடி.
Oh, fuck.
Out the car, nigga.
கீழே இருக்கு.
Must. Oh! Fuck that shit. Cheers, bucket.
Damn.
Okay, நம்ம கார் எடுத்தாச்சு. ஆனால் எடுத்தது வந்துட்டு ஈவி கார் தான் கைஸ் நான் எடுத்திருக்கேன். எனக்கு ஈவி கார் செட் ஆகாது. பரவாயில்ல, நம்ம இப்போ காசு தான் கலெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஏதோ ஒரு காரில் போய் கலெக்ட் பண்ணிட்டு வரலாம் வாங்க. ஓகே கைஸ், நம்மளோட ஃபஸ்ட்டு கடைக்கிட்ட வந்தாச்சு. ஸோ வாங்க, கன் எடுத்துட்டு களத்தில் இறங்குவோம்.
Tell him that one eat a big dick.
உடனே கன் எடுத்துகிட்டு போனால் கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம வெறும் கையிலேயே போகலாம் கைஸ். போலீஸ் கேஸ்லாம் வரதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகணும்.
No, I know you. Get out.
கண்டுபிடிச்சிட்டாங்க கைஸ். ஒழுங்கா உங்ககிட்ட இருக்க காசுலாம் கொடு. அவன் வெளில ஓடிட்டான். வாங்க நம்ம எடுத்துகிட்டு போகலாம். மொத்தத்தையும் எடு, மொத்தத்தையும் எடு, மொத்தத்தையும் எடு, மொத்தத்தையும் எடு.
எருமை கதவுக்கு கிரீஸ் போடக்கூடாது. அப்பாடா, ஒரு 48,000 தேர்ச்சு, ஒரு ஏழை கல்யாணத்துக்கு உதவும்.
இங்கேயே நம்மளுக்கு குறிப்பிட்ட லெவலுக்கு காசு இருந்துச்சு கைஸ். வாங்க நம்ம டக்குன்னு கார் எடுத்துட்டு கிளம்பலாம். கார் அடி, கார் அடி, கார் அடி, கார். சரி, திரும்பியாச்சு. நம்ம ஃபர்ஸ்ட் கடையில் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம காசு எடுத்தாச்சு கைஸ். ரெண்டாவது கடை இங்கே தான் இருக்குது பக்கத்தில். வாங்க இங்கேயே காரை இங்கேயே நிறுத்திட்டு போவோம். ஓகே, நான் இங்கே காரை பார்க் பண்ணிட்டு வாங்க டக்குன்னு போயிட்டு வந்துடலாம் கைஸ். டோரை லாக் பண்ணி வச்சிருக்கான் இந்த கடைக்காரன். நம்ம வர தெரிஞ்சிச்சானு தெரியல. நம்மளால இங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியாது கைஸ். ஸோ வாங்க, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கடையிலே நம்மளுக்கு கார் ரெடி பண்ணுற லெவலுக்கு காசு வந்துச்சு. ஓகே, நான் அங்கேருந்து கார் எடுத்துட்டு கிளம்பிட்டேன் கைஸ். நம்ம இப்போ கராஜுக்கு தான் ஸ்ட்ரெயிட்டாக போக போகிறோம். எவ்வளோ ஸ்பீடாக போக முடியுதோ அவ்வளோ ஸ்பீடாக ரீச் ஆகிடும். வாங்க, ஷார்ட்கட் இருந்தால் கூட எடுத்துகிட்டு போயிடலாம். ரோடு வேறு லெஃப்ட் ரைட்டுன்னு டக்கு டக்குன்னு பிரியுது கைஸ். ஓகே, நம்ம கராஜ் கிட்ட வந்தாச்சு கைஸ். வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். நம்ம இந்த காரை இங்கேயே எங்கேயாவது நிறுத்திடலாம். இந்த கார் மேலே வந்துட்டு நிறைய கேஸ் இருக்கிறதுனால இந்த காரை இங்கேயே நிறுத்திடுவோம் கைஸ். போகலாம், நம்ம கார் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ஓகே, நம்ம காரை பார்த்தீங்கன்னா கராஜ்குள்ளே ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வேறு ஏதோ காரை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க கைஸ். ஸோ வாங்க நம்ம கார் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துருவோம். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு அமௌண்ட்டுமே இருக்குது. அண்ட் நம்ம காருமே பார்த்தீங்கன்னா இப்போ பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வாங்க இதில் அடிஷ்னலாக என்னென்ன தேவையோ அதை ஆட் பண்ணிப்போம். நான் வந்துட்டு இது ஃபுல்லாக ப்ரொடெக்ஷன் பண்ணேன் கைஸ்.
ஸோ நம்ம காரை டியூன் பண்ணியாச்சு. வாங்க கராஜ் விட்டு வெளியே போவோம்.
Hiring illegals. They should call
okay guys, finally நம்ம காரை வந்துட்டு கராஜ் உள்ள இருந்து வெளியே எடுத்தாச்சு. காரை நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்க. வா, சரியா இருக்கு கைஸ். வாங்க இப்போ இதை எடுத்துகிட்டு ஒரு ரைடு ஒன்று போவோம். எக்ஸாஸ்ட் நோட் கேட்டிங்களா? சரியான பேசியாக இருக்கு. ஆஹா ஆஹா ஆஹா, சரியான பாப். எப்படி பாப் ஆகுது பார்த்தீங்களா கைஸ்? கார் இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் கூட மாற்றிட்டு இருக்காங்க, கஸ்டமைஸ் ஸ்டீரிங் போட்டாங்க. ஓகே கைஸ், நான் சிவிக்கை பார்த்தீங்கன்னா ஹைவே கொண்டு வந்துட்டேன். ஸோ வாங்க ஹைவேல நம்ம ஸ்பீட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் நான் டிராஃபிக்லேயும் வேகமாக போக போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? வாங்க ட்ரைவ் பண்ணி பார்த்துருவோம். இதோட எக்ஸாஸ்ட் நோட் அப்படியே கேளுங்க கைஸ். ரைட் ஹேண்ட் சைட் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர் இருக்கு கைஸ். நம்ம இப்போ 180யில் போயிட்டு இருக்கோம். 180 எவ்வளோ போகிறோம்? 200 தாண்டிட்டோம். உஃப் உஃப், பயங்கரமாக இருக்குது. இப்போ டிராஃபிக் ரொம்ப ஹெவியாக இருக்குது கைஸ். எந்த சைடு எடுத்து போகிறதுனே தெரியல எனக்கு. அது டவுனில் இறங்குது, நம்ம ரிட்ஜில் இறங்க வேணாம். பயங்கரமாக இருக்குது கைஸ் டிராஃபிக்கில் ட்ரைவ் பண்ணுறது. பிரேக்கிங்குமே சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் எவனையுமே அடிக்காமல் போயிட்டுருக்கேன் கிளியராக. ஈஸியாக கேப்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுது கைஸ்.
ஓகே கைஸ், நம்ம வந்துட்டு இங்கே ஓரம் கட்டிக்கலாம். அண்ட் நம்ம இந்த வீடியோவையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட எண்டுக்குமே வந்தாச்சு. ஸோ இந்த காரை நம்ம ரெடி பண்ணது சீரியஸாக ஒர்த்துட்டே சொல்லலாம். டிராஃபிக்லாம் ட்ரைவ் பண்ணுறதுக்கு சரியான கண்ட்ரோலாக இருக்குது. ஸோ நம்ம இந்த காரை நம்ம கராஜில் போட்டு வச்சுக்கலாம். அண்டு சீரியஸாக ஒர்த்தான காரு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணதில். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஏன்னா நீங்கள் தர சப்ஸ்கிரைப் தான் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷன். இந்த மாதிரி நிறைய பல க்ரியேட்டிவான கண்டென்ட்ஸ் நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். And thanks for watching this video. See you on another video guys. Bye.